நான் வருனாலும் நானே எப்படி சொல்ல முடியும் இந்த பாட்டில் வேறு யாரோ தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது பட் அவர் வந்து அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக தெரிஞ்சனால நான் நிறைய பாடல்களில் சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணியிருந்தேன் ஸோ இதில் வந்து நீங்கள் நடிங்க அப்படின்னாரு பட் இதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேருங்க கேட்குறாங்க அண்ட் நடுவிலையுமே சில அஸ்குமாரோன்னு ஒரு சாங் ஒன்று செஞ்சேன் அதுலேயும் ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருப்பேன் அதுலேயுமே பார்த்து கேட்டாங்க ஸோ ஒரு ரெண்டு மூணு பேருங்க இருக்காங்க என்ன பண்ணணும்னு தெரியல

இல்லை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்றது மெயின்டைன் பண்ணுறது ஒன்று ப்ளஸ் இது ரொம்ப நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பண்ணுற விஷயமாக வந்து எனக்கு தெரியல இது வந்து ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ப்ரீஸியாக குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணது ஸோ அதனால் ரொம்ப ஸ்வெட் போட்டு கெட் டு பர்ஃபெக்ஷன் அப்படின்னு இல்லாமல் அப்படி ஜஸ்ட் மேக்கிங் இட் கம்ஃபர்டபுள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம் அது ஸோ அதனால் சொன்ன அழகான போயின்னு சொன்ன போய் ஒரு ஷாட்டில் கூட காட்டிலேயே இவங்க பேய் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன் அவ்வளவுதான் ஏவிஎம் பக்கத்துல ஒரு ஸ்டுடியோ லோ பண்ணுங்க சார் பேய் இல்ல அது ஸ்கிரிப்ட் எதுமது கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அவருக்கு பேய் பிடிச்சதா இல்ல பேய்க்கு அவர் பிடிச்சதான்ற ஒரு கான் கண்டென்ட் வந்து நாங்க பேசிருப்போம் சோ இது எப்படி நான் எடுத்துக்கலாம் பேய் தானமான காதல் பேயே காதல் பண்றது

நீங்களே சொல்லிட்டீங்க சாங்கே மூணு தான் மூணு நிமிஷம் நிறைய பேர் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறாங்கல்ல ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே லிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பேய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பேய் தான் ஏன்னா நான் காமிச்சிருக்க பேய் எல்லாமே வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிற பேய்கள் ஸோ அதனால் அவங்களுக்கு அறிமுகங்கள் தேவையில்லை ஸோ நான் பேயும் காட்டணும் மற்றவங்களையும் காட்டணும் அதனால் அப்படி இருந்தது நம்ம பேய்க்கெல்லாம் அரசி அப்படின்னு ஒரு அழகான ஒரு அரசி இது ஒரு கற்பனை பாத்திரம் லிரிக் தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா இது வந்து இது ரொம்ப ஒரு மெலடியான ஒரு பாட்டு கிடையாது இல்லையா எல்லாம் சின்ன பசங்களை ஆட வைக்கிற ஒரு விஷயம் இதுங்க இந்த பாட்டில் லிரிக் வந்து இதில் இதில் என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் ஏதோ ஒன்று பாடி இதில் ஒரு எஃபெக்ட்ஸ் ஒன்று போட்டு விட்டுட்டேன் அது அந்த டைரக்டர் அந்த எஃபெக்ட்ஸை பிடிச்சிக்கிட்டார் அது டெலிஃபோனில் பேசுகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸ் எனக்கு அதுதான் வேணும்ன்ட்டாரு ஸோ கடைசி வரைக்கும் அந்த எஃபெக்ட்ஸில் எப்படி லிரிக்கை கேட்க வைக்கிறதுனே தெரியாமல் புரியாம ஒரு மாதிரி பண்ணி வெளியே வந்திருக்கு ஸோ ஆனால் அதில் ஒரு ஒரு லைனும் அவர் எழுதியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்று நின்று பண்ணு தின்னுது எனக்கு வேணும்னு இட்டு துறதுன்னு அந்த இட்டுன்றது இட்டு பேய் அந்த ஜோக்கர் பேய் ஸோ அதையும் விஷுவலாக அப்படி காமிச்சிருப்பாரு ஸோ ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் லிரிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பாட்டில் டியூன் இதெல்லாம் தாண்டி அந்த லிரிக் ரீ ரீச் ஆனாதான் அந்த பாட்டு சின்ன பசங்கள் முதல்ல குழந்தைங்களுக்கு போய் சேரும் அவங்களுக்கு பிடிச்சாதான் நம்மளும் பிடிக்கும் இல்லையா ஸோ இது ஒரு ரைம்ஸ் மாதிரினே வச்சிக்கலாம் இல்லை போயிட்டுருக்கு ஐ திங்க் என்னது மூவி இப்போ செவன் ஜி ரெயின்போ காலனி இல்லை பட் இன்னொரு செவன் ஜி வருது இப்போ அது ஷூட் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் லாஸ்ட் இயர் ஐ ஃபினிஷ்ட் அப்போது ஒரு தெலுங்கு மூவியும் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் இப்போது ஒரு மலையாளமும் ரிலீஸ் ஆயிடுது பிஹைண்ட் தட் ஷுட் ரிலீஸ் இன் அது தட் இஸ் ஒன்லி மலையாளம் மோஸ்ட்லி தே வில் டூ இன் தமிழ் ஆல்சோ ஸோ இட்ஸ் கால் பிஹைண்ட் தட் ஷுட் ஆல்சோ கம் ஐ திங்க் மே நாட் மே என் பட் பை ஜூன் ஆர் ஜூலை ரிலீஸ் பிளான் பண்ணுறாங்க And then the 7G is coming, so I think I have a couple of lineups. Re release, I think 7G definitely. Uh, re release po Hyderabad, 7G Telugu. and i think radnam sir uh, put plan panraanga uh, tamil uh, 7g re release panradukku so let's see i think it will be nice even kalakundain will be nice those are the movies um, you know everybody still remembers and they would love to watch it on screen again so i think 7g and kalakundain definitely uh. நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கன்னா நான் உடனே ஹீரோவாக நடிக்கிறேன் பண்ண மாட்டேன்றாரு இந்த மாதிரி குட்டியாக ஒரு பாட்டு கொடுத்து முடிச்சிடறாரு இல்லை அப்படி இல்லை எனக்கு ஆக்சுவலாக ஆக்டிங்னால் ரொம்ப பிடிக்கும் நான் பதினாறு வருஷம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணியிருக்கேன் பாரிஜாதம் படத்துலேருந்து அதுவும் நான் முதல் படம் ஒர்க் பண்ணது பாக்கியராஜ் சார் கிட்டே ஸோ நம்ம ஒரு படம் பண்ணும்போது அந்த ரெக்கார்டிங் பார்க்கும்போது ஒரு ஆக்டர் எவ்வளோ அந்த சீன் நூறு தடவை பார்க்குறோம் ஏன்னா மியூசிக் பண்ணி பண்ணி ஸோ ஒரு கொஞ்சமாச்சு ஒரு ஆக்டிங் நாலேஜ் அதில் இருக்கும் இல்லையா பார்த்துட்டு ஸோ அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆக்டிங்கோட இன்ட்ரெஸ்ட் நிறைய பிடிச்சிருந்தது இந்த மாதிரி எஸ்பெஷலி சாங்ஸ் வரும்போது அதில் நம்மளோட ஸ்டைல் ஆஃப் சாங்ஸை வந்து ஆடி காட்டணும் அப்படின்ற ஒரு இது ஸோ அதனால தான் என்னோட இண்டிபென்டென்ட் சாங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேய் காதல் இந்த மாதிரி சில சில பாடல்கள்லாம் பண்ணி அதில் நானும் அப்பேர் ஆறேன் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுத்தாங்கன்னா நல்ல ரோல் அதுவும் நான் வந்து பெரிய ஹீரோவாலாம் அப்படி நடித்து இது பண்ண முடியாது எனக்கு ஏற்ற மாதிரியான ஏதாவது ஒரு ரோல் வந்ததுன்னா பண்ணலாம் ஸோ சார் வந்து ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டார் இன்னைக்கு இது வந்து கண்டிப்பாக இந்த இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஆகிட்டு இருக்கு அதுவும் ஃபார் த பாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் ஏன்னா கோவிட் டுவெண்ட்டி அந்த டுவெண்ட்டிக்கு அப்புறமா இருபத்தி ஒன்றில் வரும்போது தான் என்ஜாய் என்ஜாமி குட்டி பட்டாசு அஸ்குமாரோ இந்த மாதிரி பாடல்கள்லாம் வரிசையாக ஹிட் ஆக ஆரம்பிச்சுது அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறையா பேருங்க கஷ்டப்பட்டு ஏன்னா நான் வரும்போது மியூசிக் டைரக்டர்ஸ் டூ தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் சிக்ஸ்லலாம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு மியூசிக் டேரெக்டர்ஸ் தான் இருந்தாங்க இன்றைக்கி நிறைய பேருங்க இருக்காங்க அவங்களுக்கு எப்படி பாட்டை வெளியே காட்டணுன்ற ஒரு ஸ்பேஸே இல்லாமல் இருந்தது இன்றைக்கி அந்த ஒரு ஒரு பாடல்கள் மூலியமாக இன்றைக்கி நீங்கள் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இண்டிபெண்ட் சாங் மூலியமாக தான் அவங்க மியூசிக் டைரக்டர் ஆகி நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பத்து வருஷம் முன்னாடி இல்லை ஸோ இன்றைக்கி அது கண்டிப்பாக ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இந்த இண்டிபெண்ட் சாங்லன்னு மட்டும் இல்லை நம்ம ஊரில் சினிமா தான் பெருசு இல்லையா ஸோ இன்னைக்கு அவங்களால என்ன பாட்டு வேணால் பண்ணி தனிமையாக ஒருத்தர் ஒருத்தர் வீட்டிலேருந்தே ஒரு பாட்டு பண்ணி அவன் வெளிப்படையை காமிச்சு அவங்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து காட்ட முடியும் இன்றைக்கி அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக மாறிடுச்சு ஃப்ரீடம் கண்டிப்பாக இண்டிபெண்ட் சாங்ஸ் பிகாஸ் இது வந்து எங்களுக்கு என்ன வேணுன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இப்போ பேய் பாட்டுன்னு இவர் சொன்னார் அந்த பேய் பாட்டு எப்படி இருக்கணும் அதுக்கு எப்படி ஒரு ஹுக் ஸ்டெப் வேணும் அந்த என்ன மாதிரி லிரிக்ஸ் அதில் வேணும் இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக வந்து இப்போ அவருமே ஒரு டிரெக்டர் இப்போ அவர் ஸ்கிரிப்டில் வந்து ஒரு பாட்டு இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லும்போது அதில் போய் லிரிக் மாற்றுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது அது ஒரு மெலடி சாங்னால் மெலடியாக தான் இருக்கணும் இதில் வந்து நம்ம இப்போ பேய் பாட்டு ஒரு மெலடி பாட்டாக கூட நான் பண்ணியிருக்கலாம் பட் வி சோஸ் இட் டு பி ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்சமோ ஒரு டான்ஸ் நம்பராக இருக்கணும் இன்றைக்கி ரீல்ஸ்லாம் ஹிட் ஆகுது அதில் ஒரு ஸ்டெப்பு நல்லா இருக்கணும் அந்த ஸ்டெப்பு சிம்பிளாக இருக்கணும் இதெல்லாம் நிறையா பார்க்குறதுனால இதுக்கு ஒரு இண்டிபென்டென்ட் ஸ்பேஸாக கிடையாது பட் ஆப்வியஸாக சினிமா ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும் பிகாஸ் இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணும்போது தட்ஸ் வேர் அது அதில் தானே பண்ண ஆரம்பித்தோம் ஸோ சினிமா பெரிய ஒரு விஷயந்தான் யார் நான் நடிக்கணும்ண்ணா நான் நடிக்கணும்னு அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு தோணலை பட் எனக்கு வந்து அப்படி தோணுனதோடு நான் போடா போடின்னு ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பேன் சிம்பு சார் அதில் வந்து அவரோட போய் ஷோபனா கிட்டே வீட்டில் போய் திரும்பி போய் என் குழந்தைய இன்னொரு பத்து குழந்தை பெத்து பெண்டி அப்படின்னு சொல்லி போய் பேசுவார் அந்த ஷார்ட் வந்து அவர் நடிச்சிருப்பார் ஒரே சிங்கிள் டேக்கில் ஒரு ஆர்டிஸ்டாக அவர்கிட்ட வந்து எனக்கு தெரியும் அது எப்படி விக்னேஷ் சிவன் வந்து அவர்கிட்ட அந்த சீனை சிம்பிளாக சொன்னார் பட் இவர் வந்து அது ஒரே டேக்கில் நடித்து அதில் அழுதுட்டு அப்படியே திருப்பிட்டு போயிடுவார் ஸோ என்னடா இப்படி ஒரு பெர்ஃபார்மர் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் அந்த சீனுக்கு ஒரு ஒரு இருபது முப்பது தடவை நான் மியூசிக் பண்ணியிருப்பேன் ஸோ அந்த மியூசிக் பண்ணி அதை பார்க்கும்போது இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரே நம்ம தமிழ் சினிமாவில் நம்மளும் ஏதாவது இந்த மாதிரி ஒன்று நடிக்கலாமா அது அந்த மாதிரி இன்ஸ்பயர் பண்ணிருக்கு இவங்களோட பெட்டராக நடிக்கணும்னு எனக்கு அப்படி தோணுது இல்லை நான் பண்ண படங்கள்ல நான் பண்ணாவா ரீமேக் பண்ணாவா எனக்கு தனுஷ் சரோட படங்கள் எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும் ஸோ அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காதல் கொண்டேன் அண்ட் துள்ளுவது இளமை இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு பயங்கர ஒரு ஃபயர் அண்ட் எனர்ஜி இருந்தது ஸோ எஸ்பெஷலி காதல் கொண்டின் அந்த படத்தில் எங்கே ஏரியா உள்ளே வராது படத்தில் ஓ சாரி சாரி புதுப்பேட்டை புதுப்பேட்டை சாரி புதுப்பேட்டை படம் தான் ஸோ புதுப்பேட்டை மாதிரி ஒரு ரோல் எனக்கு ஒன்று அப்படி கரைச்சுன்னா அல் பி லைக் அதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் வேணான்ற மாதிரி நான் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு எழுத்து பெருசாக தான் பார்ப்பேன் ஏன்னால் அந்த காலத்துலேருந்து என் அப்பா அம்மா கேட்ட பாடல்கள் எல்லாம் எம்எஸ்வி சார் நான் சொன்ன ஆடியோ கேசெட்டில் போட்டு போட்டு கேட்கும்போது அந்த வார்த்தைகள் தான் அவங்கள பாட வச்சு பாட வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இன்னைக்கு செக் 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 ஓகேயா செக் செக் ஹலோ செக் ஹலோ செக் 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 வரலை வந்துடுச்சு வரல வரலை வரலை வந்துடுச்சு வரல முடிச்சிட ஸோ முதல்ல லிரிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் பட் டியூனாக ஒரு சாங்கில் வந்து அந்த மெலடி வந்து ரொம்ப அழகாக இருந்தால் தான் அந்த லிரிக்ஸ் அதில் அழகாக உட்காரும் ஸோ சில பாடல்கள் வந்து நம்ம டியூனாக உட்காந்து ரொம்ப அழகாக கொடுத்தோன்னா அந்த லிரிக்ஸ் நம்ம எதுவுமே சொல்ல இப்போ சுந்தரி கண்ணால் ஒரு செய்திலாம் வந்து அதுக்கு மேலே ஒரு டியூனோ ஒரு லிரிக்கோ கேட்க முடியாது இல்லையா அந்த மாதிரி ஸோ ரெண்டு பக்கமும் பண்ணலாம்